எழுத்தாளனை மதிக்கிற சமூகம் ஏகத்துக்கும் நன்றாக இருக்கும் என்பது முன்னோர்களின் வாக்கு. சங்க காலத்தில் புலவர் பெருமக்களை போற்றி கௌரவித்த மன்னர்களைப் போல தனது காலத்தில் திரையுலக கவிஞர்கள் ஆதரித்து பெருமைப்படுத்தியவர் பொன்மனச்செம்மல் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள். ஆம், பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் அவர்கள் எம்ஜிஆருக்காக இவர் எழுதிய கொள்கை பாடல்கள் வரலாற்று சிறப்பு மிக்கவை. 1977இல் புரட்சித் தலைவர் முதல்வராக பொறுப்பேற்ற போது அளித்த பேட்டியில், என் முதல்வர் நாற்காலியின் 4 கால்களில் நிச்சயம் ஒரு கால் பட்டுக்கோட்டையாருடையது என நன்றி பெருக்குடன் புகழாரம் சூட்டினார். 29 வயதில் மறைந்துவிட்ட பட்டுக்கோட்டையார் குடும்பத்திற்கு தனது நாடோடி மன்னன் படத்தின் பாடலின் ராயல்ட்டியை வழங்கி கௌரவித்தார். அடுத்தவர் வேளாண் கவிஞர் மருதகாசி. விவசாயி, தேர் திருவிழா போன்ற பட வாய்ப்பு மூலம் கவிஞருக்கு மறுவாழ்வு கொடுத்தவர் எம்ஜிஆர். நினைத்தே முடிப்பேன் படத்தில் வரும் கண்ணை நம்பார் எனும் இவரின் பாடல் இன்றும் அரங்கமே அதிரும் வண்ணம் கைத்தட்டல்களை பெற்று வருகிறது. விவசாயி விவசாயி என்ன வளம் இல்லாத திருநாட்டில் ஏன் கையை வேந்த வேண்டும் வெளிநாட்டில் போன்ற பாடல்களையும் மணப்பாறை மாடுகட்டி போன்ற அருமையான பாடல் எழுதியவர் மருதகாசி. அடுத்தவர் கவியரசு கண்ணதாசன். இவரை பற்றி சொல்லவா வேண்டும்? எம்ஜிஆருக்கும் கண்ணதாசனுக்கு இடையே இருந்து கணவன் மனைவியைப் போல அவ்வப்போது ஊடல் கூடல் நிறைந்த உறவாகும். எம்ஜிஆருக்கு கவிஞர் எண்ணற்ற பாடல்கள் எழுதியிருந்தாலும் அச்சம் என்பது மடமையடா என்ற பாடலே எம்ஜிஆருக்கு மட்டுமல்ல எல்லோருக்கும் பிடித்த பாடல். கவிஞரின் உன்னை எறிந்தால் நீ உன்னை எறிந்தால் என்ற பாடல் பல்கலைக்கழக மாணவர்களுக்கு அன்றே ஆராய்ச்சி பாடலாக விளங்கியது. எனவேதான் இன்னா செய்தாலும் கவிஞரை அவர்தம் இறுதி காலம் வரை அரசவ கவிஞராகி அழகு பார்த்தார் பொன்மனச் செம்மல். அடுத்து பார்த்தீர்கள் என்றால் வாலிப கவிஞர் வாலி. கவியரசு கண்ணதாசனுக்கு பிறகு எம்ஜிஆரின் ஆஸ்தான கவிஞரானவர் வாலி. இவரும் காலத்துக்கேற்ப எண்ணற்ற பாடல்களை புனைந்து புரட்சித் தலைவரின் இதயத்தில் இடம்பெற்றவர் வாலி. நான் ஆணையிட்டால் அது நடந்துவிட்டால் என்ற எம்ஜிஆருக்காகவே எழுதப்பட்ட பாடல் எனலாம். புரட்சித் தலைவரின் மறைவின் போது வாலி அவர்கள் இரண்டாம் முறையாக என் தாயை இழந்தேன் என்று சொன்ன வரிகள் நினைவு கூறத்தக்கவை. அதே போலவே எம்ஜிஆர் ஆட்சிக்கட்டில் அமருவதற்கு எப்படி பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம், கவிபரசு கண்ணதாசன் இருந்தார்களோ அதே போல வாலியும் இருந்தார். அடுத்தவர் ஆலங்குடி சோமு. எங்க வீட்டு பிள்ளையின் தொடக்க பாடலும் இறுதி பாடலும் இவருடையதே. நான் ஆணையிட்டால் படத்தில் வரும் பிறந்த இடம் தேடி நடந்த தென்றலே எனும் பாடலில் ஆலமரம் போல நீ வாழ அதில் ஆயிரம் பறவைகள் இளப்பாறு என வரிகள் புரட்சித் தலைவரின் கருணை உள்ளத்திற்கு சிறந்த எடுத்துக்காட்டுகள். அடுத்தது புலவர் புலமைப்பித்தன் அவர்கள். குடியிருந்த கோயில் படத்தில் வரும் நான் யார் நான் யார் நீ யார் எனும் தன் முதல் பாடல் மூலம் எம்ஜிஆரின் அன்பையும் ஆதரவையும் பெற்றவர் இவர். எம்ஜிஆருக்கு எண்ணற்ற பாடல்கள் இவர் எழுதியிருந்தாலும் இதயக்கனி படத்தில் வரும் நீங்க நல்லா இருக்கணும் இந்த நாடு முன்னேற எனும் பாடல் சாகாவரம் பெற்று திகழ்கிறது. இவரும் அரசவை கவிஞர் பதவி அலங்கரித்தவர் தான். அடுத்தவர் நா. காமராசன். கருப்பு மலர் எனும் தன் கவிதை தொகுப்பின் மூலம் புரட்சித் தலைவரின் இதயத்தில் இடம்பெற்றவர். இவரும் பல பாடல்கள் எழுதியிருந்தாலும் பல்லாண்டு வாழ்க படத்தில் வரும் போய் வா நதியலையே என்ற பாடல் ஏழை பூமிக்கு நீர் கொண்டு வா என்ற வரிகள் புரட்சித் தலைவரின் உள்ள கிழக்கினை வெளிப்படுவதெல்லாம். அதிமுகவில் இணைந்து பணியாற்றிய இவருக்கு வாரிய தலைவர் பதவி வழங்கி கௌரவித்தார்.
கவிஞர் அவினாசி மணி எம்ஜிஆருக்கு சில பாடல்கள் எழுதியிருந்தாலும் அடிமைப்பெண் படத்தில் வரும் காலத்தை வென்றவனி காவியமானவன் நீ எனும் பாடல் புரட்சித் தலைவன் புகழுக்கு மேலும் பெரும். குமரிக்கோட்டம், கணவன் உட்பட பல படங்களுக்கு உதவி இயக்குனர் வாய்ப்பு கொடுத்து கௌரவித்தார் எம்ஜிஆர். அடுத்தவர் கவிஞர் முத்துலிங்கம். புரட்சித் தலைவன் இதயத்தில் தனி இடம் பெற்ற கவிஞர்கள் இவரும் ஒருவர். மதுரை மேட்டி சுந்தரபாண்டியன் படத்தில் வரும் கோட்டையிலே நமது கொடி வேண்டும் எனும் வரிகள் உயிர் பெற்று கோட்டையிலே புரட்சித் தலைவன் கொடி பறந்த வரலாறு இந்த நாடறியும். கழக பணியாற்ற இவருக்கும் அரசவை கவிஞர் பதவி தேடி வந்தது. இன்று எம்ஜிஆர் விழாக்களை புரட்சித் தலைவர் பற்றி பேசி அவரின் புகழுக்கு பெருமை சேர்த்து வருகிறார். அடுத்து கவிப்பரசு வைரமுத்து. இவர் ஒரு திசை மாறிய பறவையாக இருப்பினும் எம்ஜிஆர் ஆட்சியை தான் முதன் முதலாக தேசிய விருது பெற்றார். அந்த விருது பெறுவதற்கு காரணம் அன்றைய முதல்வராக இருந்த புரட்சித் தலைவர் தான் என்பது சிலருக்கு மட்டுமே தெரியும். 2000இல் ஒருவன் எனும் விழாவில் புரட்சித் தலைவரின் புகழை நினைவு கூர்ந்தார். சமீபத்தில் இவர் அளித்த பேட்டியில் கூட எனக்கு பிடித்த நடிகர் எம்ஜிஆர் என்றும் எனக்கு பிடித்த படம் நாடோடி மன்னன் என்றும் கூறி மாற்றான் தோட்டத்து மல்லிகை மனமுண்டு என்ற அண்ணாவின் கொள்கைக்கு உயிர் தந்தவர். ஒரு கல் ஒரு கண்ணாடி உடையாமல் மோதிக்கொண்டால் காதல் எனும் பாடலில் இளங்கவிஞர் பா விஜய் அவரை பார்த்து வாலி, இன்று உங்களெல்லாம் பாராட்ட புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் இல்லப்பா என்று ஆதங்கப்பட்டாராம். ஸோ அன்றிலிருந்து பார்த்தீர்கள் என்றால் கவிஞர்களை மிகவும் மதித்தவர் யார் என்றால் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர். அது பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரத்திலிருந்து பா விஜய் வரை எழுத்தாளர்களை மதித்தவர் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர். அவர் புகழங்கள் ஓங்கு.